பத்திய கார மீன் கூட வாதநாராயண கீரை சேர்த்து குழம்பு செஞ்சுருக்கீங்களா? அப்படி செய்யாதவங்க இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கிடச்சிதுன்னா வாங்கி செஞ்சு பாருங்கள். இந்த கை கால் குத்தல் குடைச்சலெல்லாம் சரியாக போகும். குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெயில் தாளிப்பு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம், கடுகு, சீரகம், வெந்தயமெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு வாதநாராயண கீரையை போட்டு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு சுருங்கி கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்த புளிக்கு தகுந்த போல் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இதை போல் அரைச்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து புளியோடைய புளிப்புச்சுவை போகிற வரைக்கும் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி இப்போ இது உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விட்டுடுங்க. குழம்பு நல்லா கொதித்து அதோடைய அளவு நல்லா குறைஞ்சி வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்து மீன் நல்லா வெந்ததும் கடைசியாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் கருவேப்பிலை சேர்த்துட்டிங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தியான குத்தல் குடைச்சல் குணப்படுத்துகிற வாதநாராயண கீரை மருத்துவ மீன் குழம்பு ரெடி ஆகிடும்.